嗯。Mm. சிங்கம் அவர்கள் கட்டுரைகள் எழுதுவதற்கான சென்னையினுடைய இருந்து திகழ்ந்தவன் நண்பர் பாரதி அதாவது மிக ஆகுதியாக்கியவர்களும் மிக நெருக்கமாக உழைத்தவர் தமிழ்நாடு தொலைக்காட்சியினுடைய தோற்றுவாய் அல்லது பாரதி ஒரு ஊடக போராளி எழுதுவதற்குரிய இடக்கையால் ஒரு பேனா போராளியாக தமிழ்த் தேசிய விடுதலை போராட்ட தந்தையாரின் திருமணத்தில் தாயாரை பெண் பார்ப்பதற்காக தந்தைய எங்களுக்கான மானசீக உறவு அதிருந்தும் பேசாத மாட்டானா என்று சொல்லி நினைக்கும் அளவுக்கு அது உன்னதமான மனிதம் அவரிடம் குடி கொண்டிருந்தது ஒருவர் மறித்ததன் பின்னர் நாங்கள் அவரை புகழ் எது எல்லாரும் தந்தை அகதுபுரன் என்ற அழைக்கப்படும் அவர்தான் பெண்கள் முதல் எழுதிய ஆனால் நான் அவரும் சந்திக்கிறது அவரை நான் செந்த செந்திக்க என்னுடைய பொழுது கூட நம்ம அண்ணி கதைத்தார் ஆனால் நான் இப்படியொரு அஞ்சலி அவருடைய அவரை 38 வருடங்களாக அவர் வீரகேசரி 92 ஆம் ஆண்டு சேர்ந்த பொழுது அவர் அவருக்கும் எனக்கும் இடையில உண்டாட்டு அன்பாக உள்ள எல்லாரையும் மரமணைத்து எல்லாருடனும் மரமாக முற்றி செல்கிறோம் என்பதுதான் முக்கியமானது அந்த வகையில் பாரதி ஒரு பலமான பத்திரிகை மரபை முற்றி சென்றிருக்கிறார் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் இன்றரைக்கும் அதை அனைத்து பெருமைப்படலாம் ஆனால் உண்மையிலேயே பெரிய கவலைக்குரிய விடம் அந்த இளம் வயதிலே எங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு செப்டம்பர் நாங்கள் பத்திரிகையாளர்கள் பல்வேறு பட்ட சந்தர்ப்பங்களில் நேரடியாகவும் தொலைபேசியூடாகவும் அவருடன் பேசகின்ற வாய்ப்பு நாங்களே சிந்தித்தோம் நாங்கள் கணக்க கேட்காமல் விட்டுவிட்டோம் கடைசியாக வீரகே சொல்லி இருக்கின்றார் இடத்தமிழ்கின்றார் இப்படியாக அவர் அரசியல் ரீதியாக இருந்த கால களர்ச்சி ஒன்றி இங்கே நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு ஒரு